பல திமுக தலைவர்களுக்கு jaffer sadiq எவ்வாறு உதவியாக செயல்பட்டார் என்பதை கண்டறிய வேண்டுமென பாஜக மாநில தலைவர் annamalai வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனான திமுக நிர்வாகி jaffer sadiq தேசிய போதைப்பொருள் தடுப்பு ஆணையம் இன்று கைது செய்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் பல திமுக தலைவர்களுடன் jaffer sadiq நெருக்கமாக இருந்த நிலையில் பண மோசடி செய்ய jaffer sadiq எவ்வாறு அவர்களுக்கு உதவியாக செயல்பட்டார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். விசாரணை அதிகாரிகள் முழுமையான விசாரணை மேற்கொண்டு jaffer sadiq தொடர்புடைய நபர்கள் அனைவரையும் கண்டறிந்து நடவடிக்கை எடுத்து தமிழகத்தில் திமுக ஆட்சியில் மிக எளிதாக பரவியிருக்கும் போதைப்பொருள் விற்பனை மற்றும் பயன்பாடு தடை செய்யப்படுவதை உறுதி செய்யுமாறு தமிழக பாஜக சார்பாக annamalai தனது X பதிவில் வலியுறுத்தியுள்ளார்.